1.9 பில்லியன் முஸ்லீம்ஸ்க்கு 56 இஸ்லாமிக் நேஷன்ஸ் இருக்கு. 2.3 பில்லியன் கிறிஸ்டியன்ஸுக்கு 27 கிறிஸ்டியன் நேஷன் இருக்கு. அதாவது அஃபீஷியலா கிறிஸ்டியானிட்டியை அவங்களுடைய நேஷன் ரிலீஜியனா வச்சிருக்கிற 28 கிறிஸ்டியன் நேஷன்ஸ் இருக்கு. 500 மில்லியன் பௌத்தர்களுக்கு 2 பௌத்த நாடுகள் இருக்கு. 15.7 மில்லியன் யூதர்களுக்கு ஒரு யூத நாடு இருக்கு. ஆனா 2 பில்லியன் இந்துக்களுக்கு, உலகம் முழுக்க 2 பில்லியன் இந்துக்கள் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்து மதத்திலே பிறந்து இந்து மதத்தில் வாழ்பவர்கள், இந்து மதத்தை வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொண்டவர்கள், இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க 2 பில்லியன் இந்துக்கள் இருக்காங்க. ஆனா கைலாசா தவிர வேறு எந்த நாட்டிலும் இந்து மதம் ஸ்டேட் ரிலிஜியன் கிடையாது.